ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு காலி கேனெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறேன். நீ வந்து ஆட்டோ வர சொல்லியிருக்கிற. ஆட்டோ வந்துச்சுன்னா காலி கேனெல்லாம் எடுத்துட்டு நம்ம லோடு பிடிக்க போகணும். ஆட்டோ ஃபோன் பண்ணால் 9:30க்கு வர சொன்னால் இன்னும் காணோம். காலையிலேருந்து பாப்பாவும் இன்றைக்கி சின்ன பாப்பா ஸ்கூலு பஸ் விட்டுட்டா, பெரிய பாப்பா பஸ்ஸு போயிடுச்சுன்ட்டு நான் ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் விட்டு வந்தேங்க. விட்டுட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். அப்புறம் இன்னொன்று பாருங்க, கேன் எல்லா பக்கம் போடுறேங்க. இந்த பசுமை நகர், ரெண்டாவது பசுமை நகரில் கேன் போட்டேங்க. நான் எப்போ கேட்டாலும் தண்ணி கேன் இருக்கு, தண்ணி இருக்குது இருக்கும்பாங்க. என்னென்னு கேட்டால் தண்ணி இன்னும் மூயலைம்பாங்க. ஆனால் என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்னு ஒரே நிமிஷம் பாருங்கள் வீடியோவில். பாருங்க, கேன் பாருங்கள் எவ்வளோ பாசம் பிடிச்சிருக்குது. 5 கேன் ஆட்டம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாசம் பிடிச்சிருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஆர்ஓ தண்ணி இருந்துச்சுன்னா பாசம் பிடிக்காது. ஆர்ஓ தண்ணியும் கூட நான் சொன்னேன், நான் போடலைனா கூட நீங்கள் கடையிலும் கூட தண்ணி ஆர்ஓ தண்ணி எடுத்துக்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதையெல்லாம் காதுலேயே போட்டுக்க மாட்டாங்க. கேனு இப்போ 4 கேன் ஒரு வீட்டு போட்டேன்னா 4 கேனில் ஒரு கேனு 2 கேன் காலியாச்சுன்னா என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, பைப் தண்ணி இந்த வருமில்லைங்க, அந்த தண்ணியை எடுத்து எல்என்டி தண்ணி எடுத்து பிடிச்சிறாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த கேன் பாருங்கள் எவ்வளோ பாசம் பிடிச்சிருக்கு. நான் இந்த மாதிரி கேன் நான் போடவே மாட்டேன். இது தண்ணி வேஸ்ட்டு, கேனும் வேஸ்ட்டு. நீ கேனும் அப்படியே தூக்கி எறிஞ்சிட வேண்டியதாக. பாசம் ஒரு டைம் பிடிச்சாவே can use பண்ண முடியாது. ஆர்ஓ தண்ணி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. நீங்கள் எத்தனை நாள் இருந்தாலும் பாசமெல்லாம் பிடிக்காது. தண்ணி அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ இது இந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களும் சப்ஸ்கிரைபர் தாங்க. இந்த தண்ணி பிடிச்சவங்களும் காலையில் சொல்லிகிட்டே வந்து இது வீடியோ போடுவேன், பேர் சொல்லி போடுவேன்னு. ஆனால் பேரெல்லாம் சொல்ல வேண்டான்ட்டு அப்படிங்க, அதனால் பேர் சொல்லலை. அவங்களுக்கு இந்த வீடியோ போட்டு அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சுருக்குறாங்க. நம்ம இப்போ பிடிச்சிட்டு நம்ம போகும்போது ஊற்றிட்டு நம்ம கேன் கொடுத்தாலும் நம்ம அந்த தண்ணி பிடிச்சிட்டு வந்து இது பண்ணாலும் அதுவுமே அந்த தண்ணி வாசடிக்கி நம்மளுக்கு தெரியாது. வேறு பக்கம் போட்டால் அவங்க வீட்லேயே பாசம் பிடிச்சிக்கு. தயவு செஞ்சு அந்த கேன் தண்ணி குடிக்கிறீங்க, வேறு எந்த தண்ணியும் குடிக்காதீங்க. நான் இது ஒரு வேண்டுகோளாக கேட்குறேன். ஏன்னா எல்லா பேரும் கேன் எடுக்கிறீங்க, எல்லாமே வீடியோ பார்த்து தான் இருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பைப் தண்ணியெல்லாம் பிடிக்காதீங்க. ரொம்ப மனசு கஷ்டம். இப்போ ஒரு கேன் பார்த்தீங்கன்னா நான் 35 ரூபாய்க்கு போடுவேன் வீட்டில் வச்சே. நீ இந்த கேன் போச்சுங்க, எனக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா சம்பளமே போச்சு. இப்படிலாம் பண்ணாதீங்க. நீ ஆட்டோ வருங்க, நீங்கள் லோடு பண்ணணும். அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி கேன் போட்டிருந்தேங்க, 2 கேனு. அந்த பாட்டி ஃபோன் பண்ணி என்னைய திட்டுறா அப்படி, என்ன தண்ணியும் சரியில்லை ஒன்றும் சரியில்லை, என்ன தண்ணி பிடிச்சிட்டு வரீங்கன்னு என்னைய திட்டுறா அப்படி. அதுவுமே ரொம்ப மனசு கஷ்டம். இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த வீடியோ எல்லாமே பார்ப்பீங்க, பார்த்தா உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.